இப்ப கட்டளை இடத்துக்கு வந்த பிறகு எந்த கட்டளை இடுறதுன்னே தெரியல. இப்ப அவங்க மோடி அமித்ஷா சொல்ற கட்டளை இவங்களும் விடுறாங்க. அதனாலதான் நீங்க கோயில் நிதியில கல்லூரி கட்ட வேண்டாங்கிறாரு, திராவிடம்னா என்னன்னு தெரியலைங்கிறாரு. அவங்களுக்கு என்னன்னே தெரியல. அப்ப இப்போ இந்துத்துவம்னால என்னன்னு தெரியல, சர்வாதிகாரம்னால என்னன்னு தெரியல, பாசிசம்னால என்னன்னு தெரியல. இவர்களை பொறுத்த வரைக்கும் ஏதாவது ஒரு அரசு நிர்வாகம் அது ஒரு சும்மா ஒரு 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 அது ஒரு பார்ட் டைம் ஒரு தொழிலாக செய்கிறாங்க. ஒரு அது ஒரு மாதிரி அது ஒரு பணி மாதிரியோ அல்லது ஒரு பொழுதுபோக்கு மாதிரியோ அது வந்து ஒரு பொருள் ஈட்டுகிற ஒரு மாதிரி ஒரு அவங்களுக்கு ஒரு ப்ராக்டிக்ஸ் இருக்குது, அவங்களுக்கு ஒரு பயிற்சி கட்சியிலிருந்து ஒரு மாதிரி. அதை தவிர இவங்களுக்கு வேற ஒன்றும் அரசியல்னா கொள்கை சார்ந்ததுங்கிறதெல்லாம் தெரியாது. அரசியல்னா கோட்பாடு, தத்துவம், கொள்கைன்னா என்ன எனக்கு தெரியும். தொண்ணூற்றி ஒன்பது புள்ளி தொண்ணூத்தி ஒன்பது விழுக்காடு பேர் அதிமுக காரர்களுக்கு தெரியாது.
ஸ்டாலினுக்கு தெரியும் நான் மானஸ்தன் சொல்லிட்டு. ஸ்டாலினுக்கு தெரியும் நான் மானஸ்தன் சொல்லிட்டு. யார் வீட்டு முன்னாடியும் போய் பதவிக்காக நின்றாலும் ஜெயிக்கும் கிடையாது.
இவர்கள் பாஜகவின் கட்டுப்பாட்டில் அல்லது மோடி அமித்ஷாவினுடைய இந்த ஆட்சி அதிகாரத்தினுடைய மரபுக்கு பிறகு மாநில அரசுகள் அல்லது அரசியல் ஆளுமைகள், வணிகம், வணிக உரிமையாளர்கள், பெரிய நடிகர்கள் நடிகைகள் எல்லாம் கூட ரைடு என்பதில் அஞ்சு அவர் கட்டுப்பாட்டுக்கு போனாங்க. பெரிய தொழிலதிபர்கள் எல்லாம் மிரட்டப்பட்டு ஆர்எஸ்எஸ் பிஜேபி மோடி வாழ்கன்னு போட்டோ மாட்டி கும்பிடுற அளவுக்கு பண்ணிட்டாங்க. இல்லைன்னா உங்களுக்கு ரைடு வருமானம்னா உங்களுக்கு முதலாளி என்ன செய்வான், வணிகன் என்ன செய்வான்? அவனுக்கு தேவை லாபம்.
ம்.
அவன் மோடி ஆண்டா என்ன, ராகுல் ஆண்டா என்ன, வெள்ளக்கார ஆண்டா என்ன, முகலாயர்கள் ஆண்டா என்ன? ஜோசப் விஜய்க்கே பொட்டு வச்சு விட்டாங்கல்ல.
ம்.
கட்சிக்கு வரும்போதே முகாமிக்கு போய் கோயிலில் வச்சு பொட்டு சந்தனமெல்லாம் வச்சு தான் வெளியே வர வேண்டியதா இருக்கு. அதெல்லாம் இப்போ இந்த பாஜக காரங்க பண்ணுனதுதான் இல்லை.
ம்.
உடனே ஜோசப் விஜய்னா இப்போ ஜோசப் விஜய்னு ஒருத்தன் இந்த இந்தியாவில் ஒரு ஜனநாயக நாட்டில் கட்சி ஆரம்பிக்கவும் ஒரு தலைவனாகி தேர்தலுக்கு வந்தால் அது ஒரு பெரிய பலகீனமாக கருதுறாங்கல்ல, குறியீடாக பார்க்குறாங்கல்ல. அப்போ அந்த சிகப்பு பொட்டு வச்சு கோயிலுக்கு போயிட்டு வந்தா தான் அங்கீகாரங்கிற அந்த இதே முதல்ல பிழையானதில்லை, சர்வாதிகாரம் தானே.
ம். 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 ம்.
இங்கே எப்படி சமத்துவ ஜனநாயகம் இருக்கு? இப்போ இருபது விழுக்காடா எண்பது விழுக்காடா பார்த்துக்கலாமான்னு அமித்ஷா கூப்பிடுறாருன்னா என்ன சொல்றாரு? இஸ்லாமியர்களை எல்லாம் என்ன இஸ்லாமியர்களை பாகிஸ்தான்காரங்கிறாங்க, கிறிஸ்துவர்களை ஐரோப்பியாக்காரங்கன்னு சொல்றாங்க. ஆனா இந்துக்காரங்க மட்டும் எங்கிருந்து எந்த ஊர் எந்த ஊர் எந்த ஊர் எந்த ஊருக்காரன்னு யாரும் சொல்றது அல்லது இந்துன்னு யாரு பேர் வச்சான்னு கூட உங்களுக்கு தெரியாது. வெள்ளைக்காரன் தான் இந்துன்னே பேர் வச்சான். அப்ப இந்துக்களுக்கு யாரா தலைவர்னாலும் எவனுமே தலைவர்னு அப்படி ஒருத்தர் உலகத்திலேயே இல்லை.
ETamil News பார்வையாளர்களுக்கு அன்பு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் கொங்கு இளைஞர் பேரவையினுடைய தலைவர், முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் மரியாதைக்குரிய திரு தனியரசு சார் தான் இணைஞ்சிருக்காங்க. சார் வணக்கம்.
மகிழ்ச்சி, வணக்கம் இல்லையா? வணக்கம்.
இப்போ OPS அவர்களுடைய விலகலுக்கு பிறகு பார்த்தீர்களா, ஒரு பக்கம் அன்வர் ராஜா முதலில் விலகினார், அதன் பிறகு என்டிஏவிலிருந்து OPS அவர்கள் விலகுகிறார். அதிமுகவில் இருக்கக்கூடிய முன்னணி நிர்வாகிகள் பாஜகவுக்கு எதிரான பல கருத்துக்களை கடந்த நாடாளுமன்ற தேர்தலிலே பொதுவெளியில் முன்வைத்தவர்கள் எல்லாம் தற்போது அதிருப்தியில் இருக்கிறார்கள், அவர்களும் வெளியேறக்கூடும் என்று பல கருத்துக்கள் சமூக வலைதளங்களிலும் செய்தி ஊடகங்களிலும் பேசப்பட்டன. நேற்று தினம் முன்னாள் அமைச்சர் திரு ஜெயக்குமார் அவர்கள் பேட்டி அளிக்கும் பொழுது, நான் என்னுடைய உயிர் உள்ளவரை நான் வந்து அஇஅதிமுக தான் இருப்பேன் அப்படின்ற அப்படின்ற மாதிரி ஒரு ஸ்டேட்மெண்ட்டையும் விட்டிருந்தாங்க. திரு ஸ்டாலின் அவர்களுக்கே தெரியும் என்னை யாரு அப்படின்ற மாதிரி கூட அவர் பேசி இருந்தாரு. அவரும் வெளியே வருவார் வெளியே வருவார் என்று எதிர்பார்க்கப்பட்ட நிலையிலே தற்போது பொது வெளியிலே அவரும் உடைத்திருக்கிறார், இல்லை நான் அதிமுகவில் தான் தொடருவேன் என்று. அப்போ முன்னணி நிர்வாகிகள்லாம் இந்த முடிவை ஏற்றுக்கொள்கிறார்களா? திராவிட அதாவது அதிமுக வந்து பாஜகவுடனான அந்த கூட்டணியை வந்து நாங்கள் தலைமைக்கு கட்டுப்பட்டு நாங்கள் எங்களுடைய பணிகளை செய்வோம், இதில் கொள்கை வேறு கூட்டணி வேறு, மாநில சுயாட்சி நாங்கள் ஒருபோதும் நாங்கள் பறி கொடுத்து விட மாட்டோம் என்ற அந்த முடிவுல வந்து முன்னணி நிர்வாகிகள் அடுத்த கட்ட நிர்வாகிகள் தெளிவா இருக்காங்களா?
இல்லை, அப்படியெல்லாம் மாநில உரிமைனாலாம் எந்த நிர்வாகிக்கும் தெரியாது. அதில் இருக்கிற ஒரு இரண்டு மூன்று முனுசாமி ஐயா, சி வி சண்முகம் ஐயா மாதிரி ஒரு எனக்கு இப்போ ஜெயக்குமார் அண்ணன் மாதிரி ஒரு எனக்கு தெரியும் ஒரு நான்கு ஐந்து பேர் தான் மாநில உரிமைனா என்னென்னு தெரியும். முதல்ல மாநிலம்னா என்னென்னு தெரியுங்கிறதே இந்த அஞ்சு பேர்த்துக்கு தான் மாநிலம்னா என்ன, இந்தியாவுனா என்ன, அப்புறம் சமூக நீதினா என்ன, சமத்துவம்னா என்ன, திராவிடம்னா என்னங்கிறதெல்லாம் இந்த நிர்வாகி எனக்கு தெரிஞ்ச ஒரு நாலு அஞ்சு பேர் நிர்வாகிகள் தான் இருக்காங்க.
ம். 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 ம்.
இப்போ அவர்களும் மௌனமாக அமைதியாக இருக்கிறத பார்க்குறோம்.
மற்ற நிர்வாகிகள்லாம் குறைத்து மதிப்பிடுறீங்க போலயே, அவங்களாம் மனசங்கடப்படுவாங்க இந்த பேட்டியை பார்த்தா.
மற்றபடி அவங்களுக்கு இல்லை, அவங்களுக்கு உண்மையிலேயே தெரியாது, மகிழ்ச்சி அடைவாங்க. அதுக்கப்புறம் கூட இப்போ அவங்க மாநில சுயாட்சின்னு அவங்க போய் தேடி அண்ணாவினுடைய நூலிலேயோ ஐயா முரசொலி மாறன் ஐயாவுடைய மாநில சுயாட்சி, அது அதற்கான அமைக்கப்பட்ட ஆணையம், அது இந்தியாவின் இந்த கூட்டாட்சி தத்துவம், இந்த கூட்டாட்சி தத்துவம் அல்லது அது ஏற்படுத்தப்பட்டிருக்கிற அரசியல் சாசன முறை அமைவு, அரசியல் சாசன முறை அமைவில் கட்சிகளின் பங்கு, கட்சிகளில் இருக்கிற நிர்வாகிகளின் பங்கு, நிர்வாகிகளுக்கு கீழே இருக்கிற தொண்டர்களின் பங்கு, இப்படி எப்படி இந்த நம்ம இந்த உலகம் ஆட்சி முறை, உலக ஆட்சி முறை அமைவுகள் எப்படி இருக்கு, அரசு முறை அமைவுகள் எப்படி இருக்கு, இதை பற்றியெல்லாம் ஒரு ஒரு நிர்வாகிகள் குறைந்தபட்சம் தெரிந்திருக்க வேண்டிய ஒன்று தான்.
ம்.
அதில் தொண்ணூற்றி ஒன்பது விழுக்காடு அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு தெரியாது. தெரிந்திருக்கிறதுக்கு அவங்களுக்கு அவசியம் இல்லை. ஏன்னா அது முழுக்க முழுக்க புரட்சி தலைவர் பார்த்து கொண்டார், புரட்சி புரட்சி தலைவர் அம்மா பார்த்து கொண்டார்கள். அவர்கள் கட்டளையிடுவார்கள், இவர்கள் நிறைவேற்றுவார்கள். இப்ப என்னன்னா, இப்ப இவர்கள் நிறைவேற்றுகிற கட்டளையிடுகிற இடத்துக்கு வந்த பிறகு எந்த கட்டளையிடுவதுங்கிறதுல தான் இவங்களுக்கு தடுமாற்றம்.
ம்ஹ்ம்.
அவர்கள் வந்து ஒரு முடிவெடுத்து கட்சி அப்படின்னா கொள்கை என்னன்னு தெரியும், அந்த கொள்கையை தழுவி அதை வலிமைப்படுத்துவதற்கு கட்டளையிட்டார்கள். அப்பொழுது தலைமை பொறுப்பில் இருந்த ஐயா எம்ஜிஆர் ஐயாவும் அம்மா புரட்சி தலைவர். இப்ப கட்டளை இடத்துக்கு வந்த பிறகு எந்த கட்டளை இடுறதுன்னே தெரியல. இப்ப அவங்க மோடி அமித்ஷா சொல்ற கட்டளையை இவங்களும் விடுறாங்க. அதனாலதான் நீங்க கோயில் நிதியில கல்லூரி கட்ட வேண்டாங்கிறாரு, திராவிடம்னா என்னன்னு தெரியலைங்கிறாரு.
ம்.
அவங்களுக்கு என்னன்னே தெரியல. அப்ப இப்போ இந்துத்துவம்னால என்னன்னு தெரியல, சர்வாதிகாரம்னால என்னன்னு தெரியல, பாசிசம்னால என்னன்னு தெரியல. இவர்களை பொறுத்த வரைக்கும் ஏதாவது ஒரு அரசு நிர்வாகம் அது ஒரு சும்மா ஒரு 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 அது ஒரு பார்ட் டைம் ஒரு தொழிலாக செய்கிறாங்க. ஒரு அது ஒரு மாதிரி, அது ஒரு பணி மாதிரியோ அல்லது ஒரு பொழுதுபோக்கு மாதிரியோ, அது வந்து ஒரு பொருள் ஈட்டுகிற ஒரு மாதிரி ஒரு அவங்களுக்கு ஒரு ப்ராக்டிக்ஸ் இருக்குது, அவங்களுக்கு ஒரு பயிற்சி கட்சியிலிருந்து ஒரு மாதிரி. அதை தவிர இவங்களுக்கு வேற ஒன்றும் அரசியல்னா கொள்கை சார்ந்ததுங்கிறதெல்லாம் தெரியாது. அரசியல்னா கோட்பாடு, தத்துவம், கொள்கைன்னா என்ன எனக்கு தெரியும் தொண்ணூற்றி ஒன்பது புள்ளி தொண்ணூற்றி ஒன்பது விழுக்காடு பேர் அதிமுக காரர்களுக்கு தெரியாது. அதுதான் இப்போ பெரிய அதிமுக இருக்கிற மிகப்பெரிய பலகீனம். ஒரு காலத்துல அதுதான் பலம்.
கொள்கைகளால் வார்த்தெடுக்கப்படவில்லை. அந்த தலைவர்களுடைய அந்த ஆரவாரத்தால் வார்த்தெடுக்கப்பட்டவர்கள் என்று நீங்கள் சொல்ல வரீங்களா?
ஆரவாரம் மட்டும் இல்லை, அந்த அந்த தலைவர்கள் அந்த கொள்கையை சார்ந்திருந்தார்கள்.
ஓ!
புரட்சி தலைவர் அச்சம் என்பது மடமையடா, அஞ்சாமல் திராவிடர் உடமையடா, ஆறிலும் சாவு நூறிலும் சாவு, தாயகம் காப்பது கடமையடான்னு சொன்னாரு.
ம். ம். ம், ம்.
அண்ணாவின் கரம் பற்றி உயிருக்கு உயிரா இருந்தவர். கலைஞரின் அன்பு தமிழால் கலைஞரினுடைய கருத்தை நூறு விழுக்காடு அங்கீகரித்து ஏற்றுக்கொண்டவர் புரட்சி தலைவர். புரட்சி தலைவர் முழுக்க முழுக்க திராவிட கருத்தியலை உள்வாங்கிக் கொண்டு, அதாவது அண்ணாவின் இதய கனியாக இருந்த புரட்சி தலைவர் உண்மையிலேயே அப்படியே வாழ்ந்து மடிந்தார். அதே மாதிரி புரட்சி தலைவி அம்மா அவர்கள் ஒரு ஒரு உயர் வகுப்பு பிறந்திருந்தாலும் கூட தான் ஏற்றுக்கொண்டிருக்கிற பொறுப்பு திராவிட இயக்கத்தின் தலைவர் பொறுப்பு என்பதனாலேயே அந்த இயக்கத்தின் கொள்கைகளை உள்வாங்கிக் கொண்டு அவர் தந்தை பெரியாரை குறித்து அவர் பேசியதை போல உலகத்தில் இதுவரை யாருமே பேசியதில்லை. தந்தை பெரியாரினுடைய பகுத்தறிவு கருத்துக்களை, சமூக சீர்திருத்த கருத்துக்களை புரட்சி தலைவி அம்மா அவர்கள் ஒரு நான் பார்த்தேன் கேட்ட பேச்சை உலக வரலாற்றிலே அப்படி பேசியிருக்க முடியாது. அந்த மாதிரி அவங்க ஒரு மிகப்பெரிய சமூக அரசியல் விஞ்ஞானி, சாதியத்திற்கு அப்பாற்பட்ட புரட்சி தலைவி அம்மா என்பதனால் அவர் திராவிட கருத்தியலை, சமூக நீதிக்கான கருத்தியலை, மக்களின் வளர்ச்சிக்கான கருத்து என்று ஏற்றுக்கொண்டார். ஆன்மீகம் இறையை நம்பியதை தவிர அவர் முழுக்க முழுக்க நூறு விழுக்காடு மாநில உரிமையில உயிரா இருந்தார். திராவிட முன்னேற்ற கழகத்தை காட்டிலும் மாநில உரிமையில் உறுதியா இருப்பார். ஆளுநர் தலையீட்டை அறவே மறுப்பார். மத்திய அரசினுடைய எந்த அதிகார மமதையிலும் இங்கு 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 கால் ஊன்றவோ கரம் பற்றவோ முடியாது. ஆகவே அவர்கள் வழி நடந்த வழி நடத்திய வரை அது திராவிட இயக்கமாகத்தான் பரிணமித்திருந்தது, வலிமை இருந்தது. அதற்கு பிறகு இவர்கள் பாஜகவின் கட்டுப்பாட்டில் அல்லது மோடி அமித்ஷாவினுடைய இந்த ஆட்சி அதிகாரத்தினுடைய வரவுக்கு பிறகு மாநில அரசுகள் அல்லது அரசியல் ஆளுமைகள், வணிகம், வணிக உரிமையாளர்கள், பல்வேறு நிறுவன அதாவது வணிக நிறுவன உரிமையாளர்கள், கார்பரேட் முதலாளிகள், பெரிய நடிகர்கள் நடிகைகள் எல்லாம் கூட ரைடு என்பதில் அஞ்சு அவர் கட்டுப்பாட்டுக்கு போனாங்க. பெரிய நகைக்கடை முதலாளிகள், ஜவுளி கடை முதலாளி, பெரிய தொழிலதிபர்கள் எல்லாம் மிரட்டப்பட்டு ஆர்எஸ்எஸ் பிஜேபி மோடி வாழ்கன்னு போட்டோ மாட்டி கும்பிடுற அளவுக்கு பண்ணிட்டாங்க. இல்லைன்னா உங்களுக்கு ரைடு வருமானம்னா உங்களுக்கு முதலாளி என்ன செய்வான், வணிகன் என்ன செய்வான்? அவனுக்கு தேவை லாபம்.
ம்.
அவன் மோடி ஆண்டா என்ன, ராகுல் ஆண்டா என்ன, வெள்ளைக்கார ஆண்டா என்ன, முகலாயர்கள் ஆண்டா என்ன, ராஜபக்சே ஆண்டாலும் அவனுடைய தொழிலை டிஸ்டர்ப் பண்ணாம பணம் சம்பாதிச்சு ஜாலியா இருக்கணும், அவ்வளவுதான். அது மாதிரி இப்போ அவன் இப்போ அவங்க எல்லாரும் இப்போ இப்போ எல்லாருமே எல்லா பெரும் முதலாளிகள் எல்லாம் மோடி போட்டா மாட்டியிருக்காங்க, அமித்ஷா போட்டா மாட்டியிருக்காங்க. அப்போ நீங்கள் எல்லா நகை கடைக்காரங்க, ஜவுளி கடைக்காரங்களாம் வேற எந்த கட்சியிலும் இல்லை. இப்போ நீங்கள் ராகுல் காந்தி போட்டோ மாட்டி ஒரு நகைக்கடை கூட நடத்த முடியுமா? நான் காங்கிரஸ்காரன் பாரம்பரியம் மாட்டவே முடியாது. அமித்ஷா படத்தை மாட்டிட்டு நீ என்ன வேணாலும் செய்யலாம். அமித்ஷா படத்தை மாட்டிக்கிட்டு மாட்டிக்கிட்டு தான் நீங்கள் எல்லா தொழில் நிறுவனங்களும் இருக்காங்க. பெரிய எத்தனையோ நடிகர்கள் நடிகைகள் இருக்காங்க. இப்போ குஷ்பெல்லாம் நீங்கள் அவர் இஸ்லாமிய மதத்தை சார்ந்த குஷ்பு பல்வேறு கட்சிகளில் இருந்து போய் இன்னைக்கு பாஜகவே வாழ்கன்னு இருபத்தி நாலு மணி நேரம் மோடி வாழ்கன்னு ஜெபம் பண்ணி பொட்டு பொட்டு சந்தனத்தை எல்லாம் நெத்தியிலிருந்து அகற்ற முடியாத அளவுக்கு அச்சத்தை யார் தந்தது?
அதுதான் அதுதான் மோடினா இன்னைக்கு இப்ப இன்னைக்கு விஜய் எல்லாம் ஜோசப்புங்கிறதெல்லாம் இன்னைக்கு ஜோசப் விஜய்க்கே பொட்டு வச்சு விட்டாங்கல்ல.
ம்.
கட்சிக்கு வரும்போதே மூகாம்பிக்கு போய் கோயிலில் வச்சு பொட்டு சந்தனமெல்லாம் வச்சு தான் வெளியே வர வேண்டியதா இருக்கு. அதெல்லாம் இப்ப இந்த பாஜக காரங்க பண்ணுனதுதான் இல்லை.
ம்.
உடனே ஜோசப் விஜய்னா இப்ப ஜோசப் விஜய்னு ஒருத்தன் இந்த இந்தியாவில் ஒரு ஜனநாயக நாட்டில் கட்சி ஆரம்பிக்கவும் ஒரு தலைவனாகி தேர்தலுக்கு வந்தால் அது ஒரு பெரிய பலகீனமாக கருதுறாங்கள, குறியீடாக பார்க்குறாங்கல்ல. அப்போ அந்த சிகப்பு பொட்டு வச்சு கோயிலுக்கு போயிட்டு வந்தா தான் அங்கீகாரங்கிற இதே முதல்ல பிழையானதில்லை, சர்வாதிகாரம் தானே.
ம், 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 ம்.
இங்கே எப்படி சமத்துவ ஜனநாயகம் இருக்கு? அப் அதுதான் இங்கே பெரிய இந்த அதெல்லாம் இங்க பண்ணுனது இந்த அமித்ஷா மோடியும் தான். நீங்க இப்போ ஆரோக்கியசாமினோ ஒரு இஸ்மாயில்னோ ஒருத்தர் கட்சி ஆரம்பிச்சு வார்டு செயலராக கூட வெற்றி பெற முடியாத அளவுக்கு நாட்டில் நெருக்கடி கொண்டுட்டு வந்தது யாரு?
ஓகே.
ஒரு மதத்தை சார்ந்தவன் தான் எல்லா பொறுப்புகளும் இருக்கணும்னு சொன்னா, இப்போ நீங்க இப்போ விமான நிலையத்துக்கு போற திருச்சியில ஸ்ரீரங்கத்தினுடைய கோபுரத்தை கொண்டு வந்து வச்சிருக்கிறான். ஏன் அங்கே மசூதி இல்லை, சர்ச்சு வேளாங்கண்ணி சர்ச்சு இல்லை? ஆனால் அது விமான நிலையம் அரசாங்கத்தினுடைய சொத்து. அது எல்லா விமான நிலையங்கள்லையும் ரயில் நிலையங்கள்லையும் எல்லாம் பூரா இந்து கடவுள் இந்து கோயில்கள் கொண்டு வச்சிருக்கிறான்.
ம், ம்.
இதெல்லாம் இது யாருக்கு தட்டி கேட்கறது? இங்கே தமிழ்நாட்டிலேயே இந்த நிலைமைனா வடநாட்டில் இன்னும் படு கொடுமை. நீங்க ஒரிசாவில் ஜெயிச்ச பிறகு பிஜு பட்நாயக் ஆட்சி பொறுப்புடன் அகற்றப்பட்டு பாஜக வந்த பிறகு மோடி அமித்ஷா அந்த அவருடைய சீடர்கள் அங்கே முதல்வர் பொறுப்புக்கு வந்த பிறகு பச்சை வர்ணத்திலிருந்து எல்லா அரசு பள்ளிகளையும் காவி மயப்படுத்திட்டு இருபத்தி நாலு மணி நேரத்துல பள்ளிகளுக்கு காவி அடிச்சு விட்டான்.
ம். ஓ!
அப்ப இந்த நாட்டில் இருக்க குழந்தைகளுக்கும் காவி வேட்டி கட்டி விட்டு உத்தராட்ச கொட்டை போட்டு விட்டு பொட்டு வச்சு பூ வச்சு பஜனை பாடிட்டு கூந்துருக்கு. அப்ப இன்னைக்கு ஒரு ஐநூறு ஆயிரம் ஆண்டுகளுக்கு பின்னாடி கொண்டுட்டு போய் இந்த மக்களை கொண்டுட்டு போய் மூடர்களா அறியாமையில மூட கருத்துக்களுக்கு இரையாக்கி பிஞ்சு நெஞ்சிலேயே நஞ்ச பாய்ச்சுறாங்க.
ம்.
அறிவியல் கருத்துக்கு மாறாக ஆன்மீக கருத்து என்கின்ற பெயரில் மூட கருத்துக்களை கொண்டு வந்து திணிக்கிறார்கள். இதற்கு பல்வேறு அரசியல் கட்சிகள் துணை போகின்றன, நீதிமன்றங்கள், தேர்தல் ஆணையம் எல்லாமே துணை போறாங்க.
ஓகே.
அப்ப இருபது விழுக்காடா எண்பது விழுக்காடா பாத்துக்கலாமான்னு அமித்ஷா கூப்பிடுறாருன்னா என்ன சொல்றாரு? இஸ்லாமியர்களை எல்லாம் என்ன இஸ்லாமியர்களை பாகிஸ்தான்காரங்கிறாங்க, கிறிஸ்துவர்களை ஐரோப்பியாக்காரங்க சொல்றாங்க. ஆனா இந்துக்காரங்க மட்டும் எங்கிருந்து எந்த எந்த ஊர் எந்த ஊர் எந்த ஊருக்காரன்னு யாரும் சொல்றது இல்லை. அல்லது இந்துன்னு யாரு பேர் வச்சான்னு கூட உங்களுக்கு தெரியாது. வெள்ளைக்காரன் தான் இந்துன்னே பேர் வச்சான். அப்ப இந்துக்களுக்கு யாரா தலைவர்னாலும் எவனுமே தலைவர்னு அப்படி ஒருத்தர் உலகத்திலேயே இல்லை. ஏன்னா இந்து மதத்தை ஒருத்தர் உருவாக்கல. இப்ப நீங்க நபிகள் குரானை உருவாக்கியதை போல, இயேசு பிரான் பைபிளை உருவாக்கியதை போல இந்து மதத்துக்கு என்று எந்த ஒரு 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 ஆத்தென்டிக் லீடர் இல்லை, ஒரு அதிகாரபூர்வமான ஒரு அதை உருவாக்கிய ஸ்தாபகர் யாரும் இல்லை. அப்ப பல்வேறு வணக்க இறை வழிபாட்டை பண்ணி ஆயிரக்கணக்கான கடவுளை வணங்கி கொண்டிருந்த ஒரு பெரும் கூட்டத்தை இஸ்லாமியர்களாத கிறிஸ்தவர்கள் இல்லாத பிற மதத்தை சாராத ஒட்டுமொத்த மக்கள் தொகுப்புக்கு பெயரை இந்துன்னு ஒருத்தர் வச்சான்ல வெள்ளைக்காரன், அது இவனுக்கு ரொம்ப வசதியாயிருச்சு.
ம், ம்.
அன்னைக்கே அவன் ஒரு ஒரு இரநூறு மதங்களை உருவாக்கி அந்தந்த மதத்துக்கு தலைவனை உருவாக்கி ஒரு குறிப்பிட்ட கடவுளை வழி வகைப்படுத்தி இருந்தாருன்னா இப்போ இந்த சிக்கல் இருந்திருக்காது, எல்லாம் சமமா இருந்திருக்கும்.
ஓகே.
இப்போ நீங்க ஒரு தொகுப்பா நீங்க இப்ப ஆடு வெட்டி சாப்பிட்றவனும் இந்து, பொங்கல் வச்சு அசைவத்தை இல்லாம சைவம் பண்றவனும் இந்து.
பெரிய பெரிய மாளிகையில இருந்து சாமிக்காரன் கும்பிடுறவனும் இந்து, காட்டுல சுடுகாட்டுல காளி கும்பிடுறவனும் இந்து. அதையெல்லாம் வெள்ளைக்காரன் பண்ணதுல இன்னைக்கு இவங்கெல்லாம் அந்த பெரிய கோபுரங்களை கும்பிட்டவன் தலைவனாகவும், சுடலை சுடுகாட்டில் கும்பிட்டவன் இன்னைக்கு கட்சி கொடி கட்டிக்கிட்டு இங்கே அழகு ஊற்றிக்கிட்டு ரோட்டில் போகிறான். ரெண்டு பேரும் இந்துங்கிற பேரில் அரசியல் ரீதியாக ஒன்று சேர்ந்து இன்னைக்கு சட்டமன்ற நாடாளுமன்றம் இந்திய அரசியல் இதை சார்ந்து போகிற போகிற போக்கு பார்க்குறோம்.
ஓகே.
ஆகவே இந்த நிலையெல்லாம் மாறுவதற்கு தான் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் அண்ணன் ஜெயக்குமார் போன்றவர்கள் எல்லாம் திராவிட கருத்தியலை உள்வாங்கியவர்கள் தான். ஆனால் திராவிட முன்னேற்ற கழகத்தில் இணைவது என்கின்ற பேச்சுக்கு இடமில்லைன்னு சொன்னதுல மகிழ்ச்சி வரவேற்கத்தக்கதுதான், பரவாயில்ல.
ம், ம்.
ஏன்னா நீங்க அதிமுகவில் புரட்சி தலைவர் புரட்சி தலைவர் அம்மா அவர்களை உயிருக்கு உயிராக நேசித்த ஒரு நேர்மையான அரசியல் தத்துவ ரீதியாக இயங்கக்கூடிய அண்ணன் ஜெயக்குமார் அண்ணன் அவர்கள் திமுகவில் இப்பொழுது இணைவதற்கான வாய்ப்பு இல்லை. எதிர்காலத்தில் வாய்ப்பு இருக்குமானால், அது திராவிட முன்னேற்ற கழகத்தில் உரிய வாய்ப்பு கிடைக்குமானால், உரிய அங்கீகாரம் தருவதாக உறுதியளிக்கப்பட்டால் பரிசீலிக்கலாம், பரிசீலிக்காம போல அது அவருடைய விருப்பம். ஆனால் அவர் பாஜகவின் கருத்தை ஒருபோதும் ஏற்க மாட்டார் என்பது நமக்கு ஒரு ஆறுதல்.
நிச்சயமா சார். பல்வேறு விவகாரங்கள்ல எங்க நேயர்களுக்கு ரொம்ப தெளிவா உங்களோட கருத்துக்கள பகிர்ந்தீங்க. மிகுந்த நன்றிகள் சார்.
மிக்க மகிழ்ச்சி, வாழ்த்துக்கள், வணக்கம்.
நமது ETamil News சேனலில் உங்களது பொருட்களை வெறும் ஐநூறு ரூபாயில் விளம்பரம் செய்ய வேண்டுமா? தொடர்புக்கு ஏழு எட்டு பூஜ்ஜியம் ஆறு ஒன்பது நான்கு இரண்டு இரண்டு ஏழு ஐந்தை தொடர்பு கொள்ளுங்கள்.